வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் your health our priority. So உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் இன்சூர் பண்ணீங்க அப்படின்னா எங்களுடைய ப்ரையாரிட்டி முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ இதில் வந்து என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், 7904293838. இதில் வந்து ஏஜ் வந்து 35 ஒரு நபருக்கு. ஸோ அவருக்கு வந்து ஒரு 5 லட்ச ரூபா, தனிப்பட்ட நபருக்கு 5 லட்ச ரூபா இன்சூரில் நம்ம என்ன செய்கிறோம், பாலிசி கொடுக்குறோம் சம் இன்சூரில். இதில் சூப்பர் ஸ்டார் பாலிசி எசென்சியல்னு சொல்லுவாங்க. அந்த பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா 6242 ரூபா. ஒருவேளை அடுத்த லெவலுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா 6814 ரூபா, அடுத்து 7232 ரூபா. இது எல்லாமே 5 லட்ச ரூபா பாலிசியில். ஏன் இந்த வெரைட்டி அப்படின்னா அதில் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது, சில கவரேஜ் கொடுப்பாங்க. அது நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை பை பண்ணி நம்ம வாங்கணும். அதுக்காக தான் ஒரே பாலிசியில் எசென்சியல் இந்த 3 வெரைட்டியில் உங்களுக்கு என்ன செய்யுது, ப்ரீமியம் இருக்குது. ஸோ இதில் இருந்து ஒரு பாலிசி கம்பல்சரி என்ன செய்யணும், நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது போக தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் எடுக்கணும். என்ன பாலிசி அப்படின்னா அது வந்து இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேர் பாலிசி ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறோம். ஏன் நம்ம இண்டிவிஜுவலாக எடுக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து 1258 ரூபா கட்டணும். அப்படி இண்டிவிஜுவலாக எடுக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வேளை ஒரு ஆக்சிடெண்ட்டில் மாட்டுறீங்க, அதில் வந்து ஒரு கை விரல், ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா 3 ரேகை இருக்கும். அதில் ஒரு ரேகை போனால் கூட அந்த ஒரு ரேகைக்கு ஒரு 5% என்ன செய்வாங்க, சம் இன்சூர்லேருந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் எதுலேருந்து கிடைக்கும்னா இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேர் பாலிசியிலேருந்து மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் அதில் வந்து நிறைய விதமான செக்மெண்ட் இருக்குது. ஸோ அதனால் ப்ரீமியம் லிட்டில் பிட் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அந்த இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் பாலிசின்றது 3 வெரைட்டியாக இருக்கும், குரூப் 1, குரூப் 2, குரூப் 3. இதில் குரூப் 2 தான் பெரும்பாலான நபர்கள் உள்ளே வருவாங்க. குரூப் 1 அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் இருக்கிறவங்க தான் வருவாங்க. ஸோ அதனால் குரூப் 3ல் ரொம்ப ஹார்டு ஒர்க்கு பண்ணுறவங்க குரூப் 3, அவங்களுக்கு ப்ரீமியமும் ஜாஸ்தி, பெனிஃபிட்டும் ஜாஸ்தி. ஸோ இதுதான் இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேரு. ஸோ நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு விளக்கம் எல்லாம் தரப்படும். அதுக்கப்புறம் இதுவும் ஒரு தனிப்பட்ட நபர் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேர் பாலிசி ஒரு 10 லேக்ஸுக்கு. ஸோ குடும்பத்தில் 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு 10 லேக்ஸ் கவரேஜ் கிடைக்கும், பிள்ளைகளுக்கு அதிலேருந்து 25% கவரேஜ் கிடைக்கும். ஸோ இதுவும் என்ன செய்யலாம், வெறும் வருஷத்துக்கு 885 ரூபா தான் family accident care policy. Policy எடுக்கும் பொழுது இதையும் நீங்கள் என்ன செய்யலாம், தேர்வு செய்து கொள்ளலாம். ஃபேமிலியாக போடும்போது இண்டிவிஜுவலாக, அதாவது தனிப்பட்ட ஒரு நபருக்கு ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேர் போட முடியாது. ஸோ அப்போ வந்து இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேர் மட்டும்தான் அவருக்கு போட முடியும். ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா 2 பேர் இருந்தாலும் சரி, 4 பேர் இருந்தாலும் சரி, 3 பேர் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரே ப்ரீமியம் தான் 10 லட்ச ரூபானா. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கேஷ் பெனிஃபிட் பர் டேக்கு 3000 ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு எனக்கு 60 நாளைக்கு கவரேஜ் வரணும். இதுக்கு நீங்கள் வருஷத்துக்கு எவ்வளோ ப்ரீமியம் கட்டுவீங்கன்னா 2819 ரூபா. எதுக்கு சார் இந்த பாலிசியை நான் எடுக்கணும், ஹாஸ்பிட்டல் கேஷ் பெனிஃபிட் பாலிசி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் அட்மிட் ஆகுறீங்க. ஸோ ஒரு 5 நாள் அட்மிட் ஆகுறீங்கன்னே வச்சுக்கோங்களேன். ஸோ 5 நாளில் ஒரு நாள் லெஸ் பண்ணிடுவாங்க. 4 நாளைக்கு ஒரு நாளைக்கு 3000 அப்படின்னு சொல்லி 4 நாளைக்கு 12,000 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் ஹாஸ்பிட்டலில் எத்தனை நாள் இருக்கிறீங்களோ அத்தனை நாளையும் கவுண்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு 60 நாள் வரை என்ன செய்வாங்க, கிளைம் கொடுப்பாங்க. இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன செய்கிறது, ஹெல்த் பாலிசி போட்டிருந்தா தான் கிடையாது, நீங்கள் நார்மலாக கூட இந்த பாலிசியை எடுக்கலாம். இந்த பாலிசியை எடுத்து நீங்கள் ஈவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் போனால் வேறு எந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் வேணால் நீங்கள் என்ன செய்யலாம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அங்கே நீங்கள் அட்மிஷன் ஆகியிருந்தீங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும், ரீஇம்பர்ஸ்மெண்ட்டாக இந்த கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அரசு மருத்துவமனையில் கூட நீங்கள் போய் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும், அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இந்த பாலிசியில் உங்களுக்கு கிளைம் கிடைக்கும். இது ஒரு 2819 ரூபா 35 வயதுள்ள ஒரு நபருக்கு. அதுக்கப்புறம் critical illness multipay policy 5 லேக்ஸுக்கு எடுக்கிறாரு. இதுக்கு வந்து 1139 ரூபா ப்ரீமியம் வருஷத்துக்கு. இந்த 5 லட்ச ரூபாய்க்கு வேறு எவ்வளோ கட்டுறாரு, 1139 ரூபா கட்டுறாரு. இது ஏஜ் கூட கூட ப்ரீமியம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். இதில் மட்டும் கிடையாது, இந்த எல்லா பாலிசிலுமே அப்படி தான். ஓகேங்களா? எதில் மட்டும் மாறாது அப்படின்னா இந்த இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேர் பாலிசியில் மாறாது, ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேர் பாலிசியில் மாறாது. மற்ற எல்லாத்துலேயுமே உங்கள் வயது கூட கூட ப்ரீமியம் கூடும். ஸோ இவர் இந்த பாலிசி எடுத்திருக்காரு, critical illness multipay. So major disease, ஒரு head injury, heart, liver, kidney, இந்த மாதிரி வந்து மேஜர் டிசீஸ், கேன்சர், இந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட ஒரு 4 வகையான பிரிவுகளில் மேஜர் இல்னஸ்னால் நீங்கள் பாதிக்கப்பட்டு ஒரு 15 நாள் ஆனது பிறகும் நீங்கள் உயிருடன் இருக்கும் பட்சத்தில் என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த 5 லட்ச ரூபா சம் இன்சூர்டு கேஷாக உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த பாலிசியில் இருக்கக்கூடிய. மற்ற எந்த ஹாஸ்பிட்டல் கேஷில் கேஷ் கிடைக்கும், கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசியில் கேஷ் கிடைக்கும், இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேர் பாலிசியில் அடிபட்டு ஏதாவது உடல் உறுப்புகள் இழப்பு இருந்தால் அதுக்கும் கேஷ் கிடைக்கும். ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேரில் டெத் இருந்தால் மட்டும்தான் கேஷ் கிடைக்கும். மற்ற எல்லாத்துலேயுமே கிளைம் மட்டும்தான் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசியில் உடைய முக்கியமான இது வந்து நம்மளுக்கு நிறுவனம் வழங்கியிருக்க அந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் நம்ம உடம்புல வந்து 15 நாள் உயிரோடன் இருக்கும் பட்சத்தில் இந்த சம் இன்சூர்டு உங்களுக்கு வழங்கப்படும். அது 5ஆக இருந்தாலும் சரி, 10ஆக இருந்தாலும் சரி, 25 லட்ச ரூபா வரையும் இருக்குது சம் இன்சூர்டு இருக்குது. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் பல்வேறு விதமான ரசாயன கலவைகள் இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே சிக்கன் அப்படின்றது தவிர்க்க முடியாத உணவாக இருக்குது. ஸோ அதே மாதிரி காலிஃப்ளவர் அப்படின்றதும் தவிர்க்க முடியாது. அதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் கலப்படங்களை பார்த்திங்கன்னா நிறமிகள்னால நிறைய கேன்சர் வருது. இன்றைக்கி பல்வேறு கேன்சர் முன்னாடி எங்கேயோ ஒரு இடங்கள்ல பேப்பரில் பார்ப்போம். இன்றைக்கி அப்படி கிடையாது. நம்ம வீட்டை சுற்றிலுமே 2-3 பேர் இருக்கிற அளவுக்கு கேன்சர் நோய் பரவிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த பாலிசியில் கவரேஜ் உங்களுக்கு எது கொடுக்கும் அப்படின்னா, கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசி நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கும். ஹெல்த் பாலிசியில் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம், கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்து அதில் கேஷ் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான திட்டம் ஸ்டார் ஹெல்த்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு பாலிசி தொடர்பான சந்தேகங்கள் எதுவும் இருந்தாலும் சரி, புதிதாக நீங்கள் பாலிசி எடுக்க விரும்பினாலும் சரி, கண்டிப்பாக தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு பாலிசிகளை தெளிவான முறையில் நம்ம சொல்லி பாலிசிகளை எடுத்து கொடுப்போம். அவதி அவதியாக யார்ட்டையும் பாலிசி எடுத்து தேவையில்லாத பாலிசிகளில் உங்களுடைய பணத்தை இழக்க வேணாம். ஏன்னா பாலிசியில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஒரு பாலிசியை பற்றி பேசணும் அப்படின்னா குறைஞ்சது எனக்கு அரை மணி நேரம் வேணும். அப்போ தான் அந்த பாலிசிகளை பற்றி முழுமையாக உங்கள்கிட்ட என்ன செய்ய முடியும், எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஆனால் மற்ற நபர்கள் எப்படின்னா 10 நிமிஷம் பேசி பாலிசி க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்கள புத்திசாலின்னு சொல்கிறாங்க. அரை மணி நேரம் பாலிசி பேசி சில நேரங்களில் பாலிசி கிடைக்கும், சில நேரங்களில் பாலிசி கிடைக்காம போயிடும். ஏன்னா முழு விளக்கங்கள் கொடுக்கும் பொழுது இதெல்லாம் பார்க்கணுமா வைக்கணுமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு போயிடுவீங்க. அந்த யோசனை எனக்கு ஒரு டிராபேக்காக இருந்தாலும் உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா பாலிசி எடுத்துட்டு 2 வருஷம் கழித்து ஐயோ இப்படியெல்லாம் இந்த பாலிசியில் இருக்குது அப்படின்னு கடைசியாக நீங்கள் ஃபீல் பண்ணுறத விட, நீங்கள் உள்ளே வருவதற்கு முன்பு புரிதலுடன் இந்த பாலிசிகளை எடுத்தீங்க அப்படின்னா இந்த பாலிசியிலேருந்து நீங்கள் பிரிய மாட்டீங்க. இதுதான் என்னுடைய கான்செப்ட்டு. ஸோ புரிதல் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் ரொம்ப முக்கியம். அப்போ தான் பாலிசியை தொடர்ந்து தக்க வைக்க முடியும். ஸோ நீங்கள் பாலிசிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்களா இருக்கிறீங்க, இல்லை ஒன்று எடுத்தீங்கன்னா லைஃப் டைமாக நீங்கள் அதை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. சிறந்த பாலிசிகளை நாங்கள் வழங்குகிறோம். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தும் சரி, இந்தியாவில் எங்கே இருந்தாலும் எங்களால் பாலிசிகள் உங்களுக்கு வழங்க முடியும். நீங்களும் எங்கே வேணாலும் ட்ரீட்மெண்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த்து டிஜிட்டலைஸ்டு ஆயிடுச்சு. ஸோ அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸு, பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கே தான் போகணும்னு அவசியம் இல்லை. ஸ்டார் ஹெல்த்து எல்லாருக்கும் பொதுவான கம்பெனி தான். ஸோ உங்களுக்கு எல்லாமே டிஜிட்டலைஸ்டு ஆனனால உங்களுக்கு எல்லா சர்வீஸுமே ஈஸியாக டிஜிட்டலைஸ்டாக பண்ணி கொடுக்க முடியும். ஆகவே தொடர்பு கொண்டு பேசுங்கள். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நபர்களுக்கு யாராவது பாலிசி எடுக்கணும்னா நல்ல ஒரு நபர்கிட்ட தேர்வு செய்யணும்னு நினச்சாங்கன்னா நம்மளுடைய வீடியோவை அவருக்கு அனுப்பி வைங்க. Thank you.